இந்த சக்சஸ் ஸ்டோரி நீங்க கேட்டு முடிக்கும் போது இந்த ஒரு தப்பை நீங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா ஒத்துப்பீங்க. அப்படி ஒரு விஷயம் இந்த சக்சஸ் ஸ்டோரியில மறைஞ்சிருக்கு. இந்த சக்சஸ் ஸ்டோரி கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். இது ரகசியம் எவ்வாறு என் வாழ்க்கையை மாற்றியது அப்படிங்கிற புக், அதாவது the secret புக்கோட ஆத்தர் எழுதின இன்னொரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சக்சஸ் ஸ்டோரி. இது காணாம போன ஒரு டாகை பத்தின சக்சஸ் ஸ்டோரி. சரி, கதையை ஆரம்பிக்கலாம். இந்த கதையை யூஎஸ்ல இருக்கக்கூடிய மார்த்தா அப்படிங்கிற ஒருத்தர் சொல்றாங்க. இவங்க வீட்டுல இவங்களும் இவங்களோட இருபத்தோரு வயசு பொண்ணும் நாலு வயசான பாப்பை அப்படிங்கிற நாயும் வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. இவங்க தான் அந்த நாயை முழுசா பாத்துக்கிறாங்க. இவங்களோட பொண்ணு தனியா வீடு பார்த்து போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி போகும்போது இவங்க செல்லமா வளர்த்தின பாப்பைய அவங்க பொண்ணு கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மாசமா அவங்க பொண்ணு வந்து அவங்க கூட கான்டாக்ட்ல இல்லாம இருந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஒரு நாள் வந்து கால் பண்ணி பேசும்போது அவங்க பொண்ணு என்ன சொல்றாங்கன்னா, பாப்பை அவங்க வீட்டுல இருந்து எங்கேயோ ஓடி போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களால அதை கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஒரு துண்டு அறிக்கை ஒன்று ரெடி பண்ணி ஒரு ஜெராக்ஸ் கடைக்கு போய் அதை ஒரு நூறு காப்பி எடுத்து பாப்பை எங்கிருந்து காணாம போச்சோ அந்த ஏரியாவை சுத்தி இருக்கிற எல்லா இடத்துலையுமே அதை ஒட்டி வைக்கிறாங்க. பாப்பை காணாம போய் எவ்வளவு நாள் ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க பொண்ணு வந்து ஒரு மாசம் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு ஒரே ஷாக். ஏன்னா இதை பத்தி முன்னாடியே என்கிட்ட நீ சொல்லி இருந்திருக்கலாம்ல அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. எதனாலன்னா, ஒரு நாய் காணாம போச்சுன்னா அதை மூணு வாரத்துக்குள்ள நம்ம கண்டுபிடிக்கல அப்படின்னா அந்த நாய் வந்து திரும்பவும் நமக்கு கிடைக்கிறதுக்கான சாத்தியங்கள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது அப்படின்னு இவங்க நம்புறாங்க. இவங்க அந்த துண்டறிக்கை வந்து ஒட்டி வச்சாங்க இல்லையா, அதை பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணி இவங்க கிட்ட பேசுறாங்க. இந்த மாதிரி உங்க நாயை நான் அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்றாங்க. இவங்களும் உடனே பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலையை நிறுத்திட்டு உடனே அங்க போய் பாக்குறாங்க. அங்க வந்து நாய் இருக்கிறது இல்ல. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு கால் வருது. அந்த நாயை பிடிச்சி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. இவங்களும் அங்க போய் பாக்குறாங்க. ஆனா அது பாப்பை இல்லை. இப்படியே அடுத்தடுத்து நாட்கள் போக போக என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க அதிகமான துண்டறிக்கைகளை வந்து ஒட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இவங்களுக்கு வர கால்ஸ் வந்து கம்மியாயிட்டே போகுது. அதுக்கப்புறம் இவங்க நியூஸ் பேப்பர்ல கூட விளம்பரம் கொடுத்து பாக்குறாங்க. சுத்தி இருக்கிற ஏரியா எல்லாத்துலயுமே போய் இவங்களே விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதோட ஒவ்வொரு இடமா திரும்ப திரும்ப தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆனா இது வரைக்குமே இவங்களுக்கு சீக்ரெட் புக்கை பத்தி தெரியல. அதுக்கப்புறம் இவங்க இவங்களோட பையனை ஒரு யூனிவர்சிட்டியில ஜாயின் பண்ணி விடணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க பையன் கூட வந்து யூனிவர்சிட்டிக்கு போயிருக்காங்க. அந்த கேம்பஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு போகும்போது தான் சீக்ரெட் புக் இவங்களோட வாழ்க்கையில நுழையுது. ஆனாலும் இவங்க அந்த புக்கை வந்து கவனிக்காம வேற பொருள் எல்லாத்தையுமே வாங்கிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அதே நாள் ஈவினிங் அவங்க பையனுக்கு வந்து சில பொருட்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதே கடைக்கு வந்து திரும்பவும் போறாங்க. பொருள் எல்லாமே வாங்கிட்டு பில் பே பண்றதுக்காக லைன்ல நிற்கும் போது அந்த இடத்துல இருந்து சீக்ரெட் புக்கை இவங்க பாக்குறாங்க. அந்த புக் எப்படிப்பட்ட புக் அப்படிங்கிற ஐடியா வந்து இவங்களுக்கு சுத்தமாவே இல்லை. இருந்தாலும் அதோட கவர் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, அட்ராக்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த புக்கை வந்து அவங்க வாங்கிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே அந்த புக்கை அவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை படிக்கும்போது தான் அவங்களுக்கு அவங்களோட பாப்பை ஏன் இது வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்காம இருக்கு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு புரிய வருது. அது காணாம போறதுக்கு முன்னாடி வரைக்கும் அதோட படுக்கை எல்லாமே அவங்களோட ரேக்ல வச்சிருந்திருக்காங்க. ஆனா அது காணாம போனதுக்கு பிறகு அவங்க அதை பார்க்குற ஒவ்வொரு தடவையுமே ரொம்பவே வந்து வருத்தப்பட்டதால அதை கொண்டு போய் அவங்க தேவையில்லாத பொருட்கள் போட்டு வச்சிருக்கக்கூடிய ஸ்டோர் ரூம்ல வந்து கொண்டு போய் போட்டுறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் அதை இப்ப எடுத்துட்டு வந்து அவங்களோட ரேக்ல வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாப்பைக்கு டாக் ஃபுட் வாங்குறதுக்காக அவங்க ரெகுலரா வாங்குறவங்க கிட்ட போயிட்டு வாங்கிட்டு வராங்க. திரும்பவும் வந்து துண்டறிக்கை வெளியிட ஆரம்பிக்கிறாங்க. கூடவே ஒவ்வொரு நாளும் பாப்பை திரும்ப கிடைச்சிட்டதா நினைச்சு நன்றி சொல்றாங்க. அது உண்மையாகவே வீட்டுக்கு வந்துட்டு தான் நம்புறாங்க. அவங்க அந்த நன்றியை உணரும் போது அவங்க கண்ணிலிருந்து கண்ணீர் வர அளவுக்கு நன்றி உணர்வோட அவங்க அதை நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு அவங்களுக்கு எந்த விதமான காலும் வரல. இருந்தாலும் அவங்க வந்து அவங்களோட நம்பிக்கையை இழக்காம அது கிடைச்சிட்ட உணர்வோடயே இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒருத்தர் வந்து கால் பண்றாரு. அதாவது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அந்த நாயை வந்து நான் பார்த்தேன் அப்படின்னு ஒரு இடத்தை பத்தி சொல்றாரு. அதாவது அவர் அதுக்கப்புறமா தான் இந்த துண்டறிக்கையை வந்து பார்த்திருக்காரு. அப்பதான் அவருக்கு வந்து தோணுது, இது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்த நாயை நம்ம இந்த இடத்துல பார்த்தோமே அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ அதை வந்து அவர் கால் பண்ணி இவங்க கிட்ட சொல்றாரு. இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க நம்பிக்கையை கைவிடாதீங்க, கண்டிப்பா அது உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வைக்கிறாரு. அதை கேட்டதுமே இவங்களுக்கு வந்து இன்னும் அதிகமான நம்பிக்கை வருது, கண்டிப்பா கிடைச்சிரும், இவ்வளவு நாள் அதை பத்தி எந்த விதமான அறிகுறியும் நமக்கு கிடைக்கல, ஆனா இப்போ அதை இங்க பார்த்தேன் அப்படின்னு வந்து ஒரு இடத்த பத்தி சொல்லி ஒருத்தர் கால் பண்ணி சொல்லியிருக்காரு, ஸோ கண்டிப்பா நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு அவங்க ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சில மணி நேரத்திலேயே அவங்களுக்கு வந்து இன்னொரு கால் ஒன்று வருது. அதுல ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, அவரோட மருமகள் வீட்டுல, அதாவது டெக்ஸஸ்ல இருக்கிற அவரோட மருமகள் வீட்டுல பாப்பை இருக்கிறதா சொல்றாரு. அதாவது அவரோட வீட்டுக்கு அவரோட மருமகள் வந்து வந்திருந்தப்போ அவரோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்கூல் கிட்ட பாப்பை சுத்திக்கிட்டு இருக்கிறத அவரோட மருமகள் பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை எடுத்துட்டு போய் வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து என்ன பண்றாருன்னா வெளியூர் போயிடுறாரு. ஒரு சில மாசமா வெளியூர்ல இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இப்பதான் அவர் ஊருக்கு வந்திருக்காரு. வந்து பார்க்கும்போது தான் இந்த துண்டறிக்கை வந்து அவர் கண்ணில் பட்டிருக்கு. உடனே அவரோட மருமகளுக்கு கால் பண்ணி, இங்க அந்த நாயோட குடும்பம் வந்து அதை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கு, நீ என்னடானா அதை அங்க கொண்டு போய் வச்சிருக்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவங்களும் சரி கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருந்திருக்காங்க. அதை வந்து இவர் கால் பண்ணி மார்த்தா கிட்ட சொல்றாரு. அவரோட மருமகள் நம்பர் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாரு. இவங்க அவங்களுக்கு கால் பண்ணி பேசும்போது பாப்பை வந்து ஒரு விதமான சைகை பண்ற மாதிரி இவங்க அதுக்கு சொல்லி கொடுத்துருந்துருக்காங்க. அதை வந்து பண்ணுதான் அப்படின்னு வந்து இவங்க அதை செக் பண்ணி பார்க்க சொல்லும்போது அதுவும் அதே மாதிரியே கரெக்டா பண்ணியிருக்கு. அப்போ வந்து இது நம்மளோட பாப்பை தான் அப்படின்னு வந்து இவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இப்ப மார்த்தா மிசிசிபி அப்படிங்கிற ஸ்டேட்ல வந்து இருக்காங்க. ஆனா அவங்க டெக்ஸஸ் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேட்ல இருக்காங்க. ரொம்ப தூரத்துல இருக்காங்க. இருந்தாலும் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த பொண்ணோட வீடு இவங்களோட அப்பா இருக்கக்கூடிய வீட்டுல இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் டிராவல் பண்ற தூரத்துல தான் இருந்திருக்கு. அவர் போய் பாப்பையை வாங்கிட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் இவங்க ஒரு நாள் மீட் பண்ணும்போது இவங்க வந்து பாப்பை வாங்கிக்கிறாங்க. இதோட இந்த ஸ்டோரி அப்படிங்கிறது முடியுது. இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மார்த்தா அவங்களோட பாப்பை வந்து அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அது வந்து ஏற்கனவே கிடைச்சிட்ட உணர்வோட நம்ம இருந்தாதான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க ஆழமா புரிஞ்சிருக்காங்க. ஒரு நாய் காணாம போச்சு அப்படின்னா அது திரும்பவும் கிடைக்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை. இருந்தாலும் அவங்க அவங்களோட நம்பிக்கை கைவிடல. பாப்பையோட படுக்கை வந்து திரும்பவும் அதோட இடத்துக்கு வந்து அவங்க கொண்டு வந்ததும், அதுக்கு தேவையான சாப்பாட்டை அவங்க வாங்கிட்டு வந்து வச்சதும், அதோட தொடர்ந்து இவங்க அது கிடைச்சிட்ட மாதிரி நன்றி சொன்னதும், அந்த நன்றி உணர்வுல கண்ணீர் வர அளவுக்கு அவங்க நன்றி உணர்வோட நன்றி சொன்னதும், தொடர்ந்து அது கிடைச்சிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோட கிடைச்சிட்ட உணர்வோட அந்த வீட்டில் அவங்க வாழ்ந்ததும் தான் பாப்பை பத்தின செய்தி இவங்களை தேடி வந்ததுக்கு காரணமா இருந்திருக்கு. இவங்க இப்படி செஞ்சது படைப்பின் மூன்று விதிகளான ஆஸ்க், பிலீவ் அண்ட் ரிசீவ், அதாவது கேளுங்கள், நம்புங்கள், பெறுங்கள் அப்படிங்கிற மூன்று நடவடிக்கைகள்ல இரண்டாவதா இருக்கக்கூடிய நம்பிக்கையை இவங்க உறுதியா செஞ்சிருக்காங்க. அந்த நம்பிக்கை உருவாக்கக்கூடிய செயல்களை தொடர்ந்து செஞ்சிருக்காங்க. இந்த மூன்று நடவடிக்கைகள்ல இந்த ரெண்டாவதா இருக்கிற நம்பிக்கை அப்படிங்கிற இதுதான் வந்து கொஞ்சம் சிரமமானதா தெரியும். நம்புறது அப்படின்னா எந்த விதமான சந்தேகமும் இல்லாம, எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாம அது இப்ப நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிற அந்த உணர்வோட வாழ்றது. இந்த புற உலகத்துல எந்த விதமான மாற்றம் நடந்தாலும் அந்த நம்பிக்கையை அதிகப்படுத்தக்கூடிய வழிகளை நம்ம தொடர்ந்து செய்யணும். நீங்க ஆசைப்படக்கூடிய விஷயத்தை அடையிறதுல கொஞ்சம் சிக்கல் இருக்கு, அதை அடைய முடியுமா, அதுக்கு சாத்தியம் இருக்குதா அப்படின்னு உங்களுக்குள்ள எப்பவுமே தோண வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ஈர்ப்பு விதியை பொறுத்த வரைக்கும் இங்க எல்லாமே சாத்தியம்தான். உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் இங்க சாத்தியம்தான். அந்த அதிசயம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்க தான் போகுது. உங்களுக்குள்ள இந்த ஈர்ப்பு விதி பத்தின நம்பிக்கை வந்து குறையும் போதெல்லாம் இந்த மாதிரியான சக்சஸ் ஸ்டோரிஸை கேளுங்க. உங்களுடைய நம்பிக்கை இதை அதிகப்படுத்தும். சரி, இந்த கதை வந்து உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு நம்பிக்கையை உருவாக்கி இருக்கு அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இதை விட பெட்டரான இன்னும் சில சக்சஸ் ஸ்டோரிஸை நீங்க கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சக்சஸ் ஸ்டோரிஸ்க்கான பிளேலிஸ்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதுல போய் நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுல ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் மூலமா சொல்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் SS Bala. நன்றி.